சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
தமிழ், தெலுங்கில் முன்னணி நடிகையாக உள்ளவர் சமந்தா. வயது முப்பத்தி எட்டு. இரண்டாயிரத்து பதினேழில் நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாகசைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்தார். சில வருடங்களில் கருத்து வேறுபாடால் இருவரும் பிரிந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் விவாகரத்தும் பெற்றார். பின் நாகசைத்தன்யா நடிகை சோபிதா துலிபலாவை மறுமணம் செய்து கொண்டார். அந்த சமயத்தில் தசை அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் மீண்டு வந்த Samantha Family Man, Citadel, Honey Bunny web தொடர்களில் நடித்தார். அப்போது அதன் இயக்குநர்களில் ஒருவரான ராஜ் நிடிமொருவுடன் சமந்தாவுக்கு நட்பு ஏற்பட்டது. இந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறியது. பொதுவெளியில் இருவரும் ஜோடியாக திரிவது காதல் கிசுகிசுக்களை உண்மையாக்கின. சமீபத்தில் கூட இருவரும் நெருக்கமாக இருக்கும் படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டார் சமந்தா. ராஜ் நிடிமொருவும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். ஷியாமலி டே என்பவரை திருமணம் செய்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் விவாகரத்து பெற்றிருந்தார். அதன் பிறகே சமந்தாவுடன் காதல் உதயமானது. இந்த தகவல் தெலுங்கு திரையுலகில் சில மாதங்களாக பேசப்பட்டு வந்த சூழலில் இன்று சமந்தா ராஜ் ஜோடி ஈஷா யோகா மையத்தில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். திருமணம் எளிய முறையில் ஈஷா யோகா மையத்தில் உள்ள லிங்க பைரவி ஆலயத்தில் நடந்துள்ளது. திருமண போட்டோக்களை சமந்தா அவரது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றியுள்ளார்.